ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. இன்னைக்கு சிக்கன் தான் வாங்கியிருக்கேன். இன்னைக்கு சிக்கன் குழம்பு வச்சு கிரேவி போடணுன்னே, அதனால் சிக்கன் வாங்கியிருக்கு. வாங்க வீடியோ பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். காலையிலே சோறு ஆக்கிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். சோறு ஆக்கி வச்சுருவோம் அப்படின்னு. நிறைய பேர் கேட்டிருக்காங்க, ஏன்க்கா லைவ் வரல அப்படின்னு கேட்டாங்க. 2 நாளாக அப்பாவுக்கு முடியலை, எனக்குமே காய்ச்சல்லாம் சரியாக வரல, அதனால லைவ் போடலை ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு சாயங்காலம் பார்ப்போம். மனசு சரியில்லை, அதனால போடலை ஃப்ரெண்ட்ஸ். அப்பாவுக்கு முடியாமல் இருக்கனால லைவ் போடலை. பார்ப்போம், இன்னைக்கு சாயங்காலம் போட்டாலும் போடுவேன். நிறைய பேர் கேட்டுக்கிறீங்க, நீங்கள் கேட்குறதுனால இன்னைக்கு போட்டாலும் போடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இன்னைக்கு சிக்கன் சமைக்கலாம். பிள்ளைங்க சிக்கன் கேட்டுச்சுங்க. இன்னைக்கு நான் என்னத்த சிக்கனை எடுத்தோம் அப்படின்னு அதோட பிள்ளைங்க கேட்டுச்சுங்களே அப்படின்னு, நாளைக்கு திங்காமல் ஸ்கூல் போயிடுவாங்க, அதனால இன்னைக்கு சரி செய்வோம் அப்படின்ட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். மாமா கீரை வாங்கிட்டு வந்தாப்புல, சரி அதே இன்னைக்கு இது பண்ணுவோம் அப்படின்னு கீரை பொரிப்போமா வாங்க. எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். அப்புறம் கடுகு போட்டுக்கிடுவோம். அப்புறம் சீரகம் போட்டுக்கிறோங்க. வரமிளகா போட்டுக்கிட்டு கீரையை போட்டுக்கிறோம். அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க லைட்டாக. கீரை பொரிச்சாச்சு, பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா என் மூஞ்சியே தெரியும் உங்களுக்கு, தடுமம் பிடிச்சிக்கிட்டு காய்ச்சல் விடுதில்லை. அப்பாவுக்கும் காய்ச்சல் தான், ஒரே சளி பிடிச்சிருக்கு. அதனால ஆஸ்பத்திரியில் வச்சுருப்போம் அப்படின்னு வச்சுக்கிட்டு இருக்கோம். சரி சளியை முதல்ல கேட்கட்டும் அப்படின்னு. எதனால தங்கச்சி, சிஸ்டரு, பிரதர் எல்லாருமே கேட்குறாங்க, ஏன் லைவ் போடலை லைவ் போடலைன்னு. அதனால தான், அதுக்கு தான் ரீசன், வேறு ஒன்றும் இல்லை. போடுறேன். பேசும்போதே உங்களுக்கு வாய்ஸ் தெரியும், ஒரு மாதிரியாக இருக்குது எனக்கு. அதனால தான் சரி பண்ணுவோம்னே. வாங்க கீரையை பொரிப்போம். சிக்கனுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பொரிக்கிறதுக்கு, அதனால் தனியாக பொரிச்சுக்கிடுவோம் அப்படின்னு. இது வந்து குழம்புக்கு எடுத்து வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இது சரி செத்த நேரம் ஊறட்டும் அப்படின்னு. கீரை பொரிச்சாச்சு, இதோட இது பொரிப்போம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க சிக்கன் பொரிக்கலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கருவேப்பிலை போட்டுக்கிடுவோம். அப்புறம் சிக்கனை போடுவோம். லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். மூடி வச்சுக்கிடுவோம். செத்த நேரம் வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், நல்லா சூப்பராக பொரிச்சுக்கிட்டு இருக்கேன். லைட்டாக வேகட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சிக்கன் பொரிச்சாச்சு. இங்க பாருங்க, சூப்பராக. இனி குழம்பு தான் வைக்கணும். அதையுமே இந்த சட்டியிலே வச்சுருவோம். இங்கே பாருங்க, சூப்பராக பொரிச்சிட்டேன். நீ சிக்கன் குழம்பு வைக்கணும். வாங்க வாங்க குழம்பு வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். சிக்கன் குழம்புக்கு வந்து லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன்னு, அப்போ தான் நல்லாயிருக்கும். அப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கிறோங்க. அப்புறம் வெங்காயம் தக்காளி போடுவோம். பொன்னிறமாக வதங்கட்டும். சரி, வதக்கியாச்சு. அதுக்கடுத்து தக்காளி போடுவோம். அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுக்கிடுவோம். நல்லா பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கிடுவோம். வதக்கியாச்சு. இப்போ சிக்கனை அதில் போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த ஈரல்லாம் யாருமே சாப்பிட மாட்டான். நான் சாப்பிட மாட்டேன், ஹரி சாப்பிட மாட்டேன், யாருமே சாப்பிட மாட்டான். அதனால் கீழே தான் போடுறது. சரி, ஏதோ குழம்புக்கு டேஸ்ட் கொடுக்கணும்னு போடுறது. சூப்பராக வதக்கியாச்சு. இப்போ இந்த அரைச்சதுல தண்ணி ஊற்றி கலந்துக்கலாம். லைட்டாக வதங்கட்டும். நான் போய் மஞ்சப்பொடி எடுத்துகிட்டு வரேன். வாங்க, மஞ்சப்பொடி போட்டுக்கிடுவோம். லைட்டாக மஞ்சப்பொடி போட்டுக்கோங்க. அப்புறம் உப்பு ஃப்ரெண்ட்ஸ் குழம்புக்கு. அவ்வளோதான், சூப்பராக வச்சாச்சு. நெய் லைட்டாக கொதிக்கட்டும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. சூப்பராக நல்லா மணக்குது. சூப்பராக குழம்பு வச்சாச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு வச்சாச்சு. வாங்க சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.